இது வந்து சுண்டக்காப்பட்டின்ட்டு தருமபுரி மாவட்டம். இது ஒரு ஃபேமஸ் மாந்தோப்பு ஏரியா. விவசாயி மாது வந்து ஜனவரி 20 தேதியில் இன்னும் பூக்கல, இந்நேரம் பூத்துருக்கணும் அப்படின்ட்டு சுமம் கே சாயில் ஃபிட் நிறுவனத்தோட 12 5 40, அதில் 6 நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்குது. கூட வந்து பழுப்பு நிற கடல் பாசி இருக்குது. அது வந்து லிட்டருக்கு 1 கிராம், 1000 லிட்டருக்கு வந்து 1 கிலோ வாங்கி கரைச்சி இதில் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. ஸ்ப்ரே பண்ணி கிட்டத்தட்ட 15 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு தோப்பு ஃபுல்லாக நல்லா புது மொக்குகள், புது பூக்கள் வந்து நல்லாவே பூத்துருக்குது. நீங்கள் இதில் பார்க்க முடியும். ஓரளவுக்கு தோப்பு ஃபுல்லாகவே ஒரு 60% to 70% மரங்களில் ஓரளவுக்கு நல்லாவே புது பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பூத்துருக்கு.